வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே
டிபார்ட்மெண்ட் அவரு, லைவ் டிபார்ட்மெண்ட் அவரு. நான் சும்மா நின்னுட்டு இருந்தேன், வந்து கையில் கொடுத்துட்டாங்க.
இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினாலே வென்று திகைத்திடாதே, துதியினாலே வென்று விடும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. தொடக்க நூலிலிருந்து வாசகம். ஆண்டவராகிய கடவுள் மண்ணிலிருந்து எல்லா காட்டு விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் உருவாக்கி அவற்றிற்கு மனிதன் என்ன பெயரிடுவான் என்று பார்த்து அவற்றை அவரிடம் கொண்டு வந்தார். உயிருள்ள ஒவ்வொன்றுக்கும் அவர் என்ன பெயரிட்டானோ அதுவே அதன் பெயராயிற்று. கால்நடைகள், வானத்து பறவைகள், காட்டு விலங்குகள் ஆகிய எல்லாவற்றுக்கும் மனிதன் பெயரிட்டான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல். நீங்கள் சொல்ல வேண்டிய பல்லவி: என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
ஆண்டவரின் அனைத்து செயல்களே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
ஆண்டவரின் தூதர்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
ஆண்டவரின் ஆண்களே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
கதிரவனே, நிலவே, ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
விண்மீன்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
கடல்களே, ஆறுகளே, ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
திமிங்கலங்களே, நீர்வாழ் உயிரினங்களே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
வானத்து பறவைகளே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
காட்டு விலங்குகளே, கால்நடைகளே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
மண்ணுலக மாந்தர்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள்.
என்றென்றும் ஆண்டவரை போற்றுங்கள்.
மன்றாட்டுக்கள். உலகெங்கும் வாழும் மக்கள் உண்மையை கடைபிடித்து அமைதியாக வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஜெபிப்போம். நீங்கள் சொல்ல வேண்டிய பல்லவி: புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் இந்திய நாட்டை ஆள்வோர் அனைவரும் நீதியை கடைபிடித்து மக்களுக்கு நேர்மையான தொண்டாற்ற வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் பங்கு மக்கள் அனைவரும் பிறர் முன் வாழ வரமருள வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
எங்களுக்கு போதுமான மழை பொழிய செய்து நல்ல விளைச்சல் அளித்தருள வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக.
எங்கள் நல்வாழ்வுக்கு உதவ கொடுத்திருக்கும் இந்த ஆடு, மாடுகள், கோழிகள், நாய்கள், கால்நடைகள் நோயற்று எங்களுக்கு நன்கு பயன்பட வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் அனைவருக்கும் இம்மையில் உடல்நலமும் மறுமையில் பேரின்பமும் அளித்தருள வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஜெபிப்போமாக. உயிரினங்கள் அனைத்தையும் படைத்த இறைவா, நீர் என்றும் போற்றப்படுவீராக. அனைத்து விலங்குகளும் உம்மாலேயே வாழுகின்றன. அவை சிறந்த முறையில் உம் அன்பையும் புகழையும் பறைசாற்றுகின்றன. உமது பெருங்கொடையான இவற்றை மக்கள் அன்புடனும் பொறுமையுடனும் விவேகத்துடனும் உமது திருவுளத்திற்கேற்ப பயன்படுத்துவதால் அனைத்தையும் படைத்து காப்பவரான உம்மை மேன்மேலும் அறியவும் புகழவும் அருள்வீராக. ஆமென். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இன்று நாங்கள் கொண்டாடும் புனித வனத்து அந்தோணியாரின் மன்றாட்டால் இவர்கள் மேல் இரக்கம் வைத்து இவர்களின் குடும்பங்களையும் நிலங்களையும் வேலைகளையும் ஆடு மாடுகளையும் ஆசீர்வதித்தருளும். உமது வல்லமையால் அனைத்து நோய்களிலிருந்தும் இவற்றை காப்பாற்றியருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து என்றும் காப்பாராக.
ஆமென். தீர்த்தீங்க.
பெருமையும் இயேசுவுக்கே. மகத்துவம் ஞானமும் சக்தியும் பலமும் மகிமையும் பெருமையும் இயேசுவுக்கே. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் இரக்கம் என்றும் உள்ளது.
ஆண்டவருக்காக காத்திருப்பேன்.
என் குரலை அவர் கேட்டார். ஆண்டவருக்காய் காத்திருப்பேன். என் குரலை அவர் கேட்டார். அழிவு தரும் குழியினின்றும் சேற்றினின்றும் தூக்கிவிட்டார். அழிவு தரும் குழியினின்றும் சேற்றினின்றும் தூக்கிவிட்டார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மகத்துவம் ஞானமும் சக்தியும் பலமும் மகிமையும் பெருமையும் இயேசுவுக்கே. மகத்துவம் ஞானமும் சக்தியும் பலமும் மகிமையும் பெருமையும் இயேசுவுக்கே. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் இரக்கம் என்றும் உள்ளது.
என் பாதங்கள் பாறை மேலே,
என் அடியை நிலைப்படுத்தி. என் பாதங்கள் பாறை மேலே, என் அடியை நிலைப்படுத்தி. புதிய பாடல் எனக்கு தந்து புகழ்ந்துரைக்க வரம் தந்தார். புதிய பாடல் எனக்கு தந்து புகழ்ந்துரைக்க வரம் தந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.